உலக தமிழர்களுக்கு வணக்கம். நான் venkee rathinam. இன்னைக்கு வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி உங்களோட எல்லாருக்குமே, நம்மளோட நேயர்கள் எல்லாருக்குமே தீபாவளி நல்வாழ்த்துக்கள் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். இந்த தீபாவளியில நாம வைக்கக்கூடிய பட்டாசுகள் வெடிச்சு சிதற மாதிரி நம்மளுடைய வாக்கால திமுகவை சிதறடிக்கணும் அப்படிங்கிறத ஒரு கோரிக்கையாகவும் வச்சுக்கிட்டு, அதோட நிறைய நண்பர்கள் என்னோட ஃபோன் நம்பர் கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. என்னோட phone number, WhatsApp number, GPay number எல்லாமே ஒரே நம்பர் தான். இதுதான் என்னுடைய நம்பர். எதுக்காக இதை கொடுக்குறேன் அப்படின்னா, நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம நம்மளோட சேனல்ல உங்களோட வியாபார நிறுவனங்களுக்கு ஏதாவது விளம்பரம் செய்யணும் அப்படின்னாலும் இதை நீங்க பயன்படுத்திக்கலாம். உங்களோட பகுதிகளில் உங்க கண்ணு முன்னாடி ஒரு தப்பு நடக்குது, இதை பேசணும்னு நினைக்கிறீங்க, ஆனா பேசக்கூடிய சூழல் உங்களுக்கு இல்லை அப்படின்னா கண்டிப்பா அது சார்ந்த விவரங்கள் அப்படிங்கிறத எனக்கு தெரியப்படுத்தலாம். அதை நாம ஆய்வு செஞ்சு பேசுறதுக்கு தயாராகவும் இருக்கோம் அப்படிங்கிறதையும் சொல்லிக்கிறேன். என்னோட நம்பரை நீங்க பாத்துங்க. இதுல அனானிமஸ் கால்ஸ் அப்படிங்கிறது சிலது வரதா செய்யும், பரவாயில்ல, பட் அதை நம்ம ஃபேஸ் பண்ணிக்குவோம். கூடுமானவரை எல்லாரும் வாட்ஸ்அப்ல அழைக்கிறதுக்கான முயற்சிகள் மட்டும் செய்யுங்க, நேரடி காலில் வர வேண்டாம் அப்படிங்கிறதையும் ஒரு தாழ்மையான கோரிக்கையா வச்சுக்கிறேன். சரி, இப்ப விவரம் என்ன அப்படின்னா, திமுகவின் வாடகை வாய்கள் எப்படி அம்பலப்பட்டது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். ஒரு karur issue நடந்து இத்தனை நாள் கழிச்சோம், எப்படியாவது அதை விஜய் மேல கட்டிடலாம் அப்படிங்கிற மாதிரி முழு மூச்சுல திமுக இறங்குச்சு. ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா அண்டா செந்தில் மாதிரி, யூடியூப் ரூட்டஸ் மாதிரியான ரெகுலர் வாடகை வாய்கள் இருக்காங்கல்ல, இவங்க எல்லாம் வந்து ஏஎம்சி, ஆனுவல் மெயின்டெனன்ஸ் கான்ட்ராக்ட் அப்படிங்கிற மாதிரி வருஷ கூலியாருனுங்க. மொத்தமா அப்படி தூக்கி போட்டோம்னா அப்படி பொறுக்கிட்டு போயிட்டு வருஷம் முழுக்க கத்திக்கிட்டே இருப்பாங்க. இவங்களுக்கு அதை தாண்டி வேற வேலை கிடையாது. இவங்க எல்லாமே என்ன பண்ணாங்கன்னா, இது விஜய் செய்த கொலை, கோபால்ல தொடங்கி நக்கீரன் கோபால்ல தொடங்கி எல்லாரும் பேசினாங்க, விஜய் செய்த கொலை, விஜயெல்லாம் அடிக்கணும், விஜயெல்லாம் உதைக்கணும், விஜயெல்லாம் வெட்டணும், விஜயெல்லாம் குத்தணும், இப்படி எல்லாம் சொல்லி பார்த்தானுங்க. பட் எதுவுமே மக்கள் மத்தியில எடுபடல. அந்த உயிரிழந்த குடும்பத்தை சேர்ந்தவர்களே விஜய் பின்னாடி நிக்கிறாங்க. அவர் என்னப்பா பண்ணுவாரு, கூட்டத்துல ஏதோ நடந்துருச்சு, போலீஸும் ஒழுங்கா பாதுகாப்பு ஏற்பாடை செய்யல, இதுதான் வந்து பெருவாரியான மக்கள் சொல்றது. இன்னொரு பக்கம் அதிகமா பேசப்பட்டது என்னன்னா, இது செந்தில் பாலாஜி செஞ்சாலும் செஞ்சிருப்பாரு, செய்யக்கூடிய ஆளுதான், மோசமானவனுங்க அவனுங்க, இப்படிதான் பொதுமக்கள் மத்தியில பேச ஆரம்பிச்சாங்க. அப்ப இது முழுக்க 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 திமுகவோட ஈகோ சிஸ்டம் குரங்கு பல்ட்டி அடிச்சு பார்த்துருச்சு, தலைகீழ நின்று தண்ணி எல்லாம் குடிச்சு பார்த்துருச்சு, குரலி வித்தையெல்லாம் காமிச்சு பார்த்துருச்சு. ஆனாலும் கூட இது எல்லாமே திமுகவுக்கான எதிர்வினையாதான் இருந்தது. பதட்டத்துல அமைச்சர்கள் ஒருத்தர் அஞ்சு டேபிள் போட்டு போஸ்ட்மார்ட்டங்கிறாரு, ஒருத்தர் எட்டு டேபிளுங்கிறாரு, வில்சன் போய் சுப்ரீம் கோர்ட்ல வாதாடினா அவரு ஒரு உருட்ட உருட்டுறாரு. இப்படி எல்லா விதத்திலையும் மாத்தி மாத்தி முன்னுக்கு பின் முரணான தகவல்கள். அதாவது உண்மையை சொன்னா ஒண்ணுதான், உங்க அம்மா பேர் என்ன அப்படின்னு கேட்டா கலையரசி, உங்க அப்பா பேர் என்ன ராஜபாண்டியன். இதுதான் உண்மையா சொல்ல முடியும். மாத்தி சொல்லணும்னு வச்சுங்களேன், ஒவ்வொருத்தண்டையும் கேட்கிறப்ப ஒவ்வொன்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். அன்னைக்கு ஒரு தப்பன் பேர் கேட்டா நம்ம தப்பா சொன்னோமே, என்ன பேர் சொன்னோம் அப்படிங்கிறது மறந்து போகும். ஈஸியா மாட்டிப்பாங்க. நான் இன்னும் இன்னும் உங்களுக்கு பச்சையா புரியுற மாதிரி சொல்றேன் அப்படின்னா, பொய் ஏன் அம்பலப்பட்டு போகும்னா, உண்மைக்கு ஒரு முகம்தான், பொய்க்கு பல முகம் இருக்கு. இந்த லாட்ஜ் எல்லாம் ரைடு நடத்துனாங்கன்னு வச்சுங்களேன், ரெண்டு பேரும் நிப்பாங்க அங்க, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுங்க நாங்க அப்படிம்பாங்க. அப்படியா, இங்க வா இந்தாண்ட வான்னு கூட்டிட்டு போய் உன் சின்ன மாமனார் பேர் என்ன, சின்ன மாமியார் பேர் என்ன அம்மா, இங்க வந்து இவனை கூப்பிட்டு உங்க ஒப்பன் பேர் என்னடான்னு, உங்க சித்தப்பன் பேர் என்னடான்னு கேட்டா மாத்தி சொல்லிடுவோம். அப்படிதான் இவங்க எல்லாமே இப்படி முன்னுக்கு பின் முரணா பேசி லாட்ஜுக்கு ரைடு போறப்ப போலீஸ் கிட்ட மாட்டின அந்த ஆட்கள் மாதிரி உளறி கொட்டிக்கிட்டு இருக்காங்க. இது பத்தாதுன்னு இப்ப வாடகை வாய்கள் அப்படிங்கிறத அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இப்ப அமெரிக்காவில இருந்து ஒரு வாடகை வாய் ஆன்லைன்ல எல்லாம் வந்து பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்கு நெப்போலியன். போதாத குத்தத்துக்கு சீமாங்குடியை கெடுக்கிறதுக்குன்னு சீமான்குடியே ஒரு ஆள் சுத்திட்டு இருப்பாப்புல நம்ம சாட்டை துரைமுருகன், நாம் தமிழர் கட்சி அழிக்க வந்த ஒரு மோசமான நல்ல நண்பர் தான், நம்ம தப்பா சொல்லக்கூடாது. பட் அவர் பேச்சு எல்லாமே பாத்தீங்கன்னா நாம் தமிழர் அழிக்கிறதுக்கு சாட்டையே போதும் போல இருக்கு, அப்படிதான் இருக்கு. மறுபக்கம் உண்மை கண்டறியும் குழு அப்படின்னு சொல்லிட்டு நேற்று பேசி பாத்தீங்களா? இந்த போட்டோக்கள் எல்லாத்தையும் பாத்துங்க, பாத்துக்கிட்டீங்களா? இந்த போட்டோக்கள் எல்லாத்துலயுமே இருக்கக்கூடிய யாழ் யாரு அப்படின்னா இந்த உண்மை கண்டறியும் குழுவோட ஒருங்கிணைப்பாளர். அது என்னங்க உண்மை கண்டறியும் குழு அப்படின்னா, உண்மையை யாருமே கண்டறிய கூடாது அப்படிங்கிறதுக்காக புதுசா ஒன்னை கிளப்பி விடுவானுங்க. இந்த உண்மை கண்டறியும் குழு அதிகபட்சமா சொல்லாத ஒரே வார்த்தை என்ன தெரியுமா? விஜய் பிரச்சார வாகனத்தில இருந்து இறங்கி போய் எல்லாத்தையும் எட்டி உதைச்சு கழுத்தை புட்டிச்சு நெரிச்சு காலால சங்கிலேயே மிதிச்சு புட்டிச்சு தூக்கி செவுத்துலயே அடிச்சு கொன்னுட்டாரு அப்படின்னு மட்டும்தான் சொல்லல, மீதி எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க. விஜய் வந்தது லேட்டு, ஒரு தற்குறி கூட்டம், ஒரு கட்டுப்பாடற்ற கூட்டம், ஒரு அறிவிலித்தனமான கூட்டம், இப்படி ஒரு பிரச்சாரம் தேவையா? இந்த அம்மா உண்மை கண்டறியறவங்க இவங்கதான். இவங்க பவுசு தான் இந்த போட்டோவெல்லாம் பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமே, இதெல்லாம் ஒரு வாடகை வாய். அது என்ன உண்மை கண்டறியும் குழு, அரசாங்கம் அமைச்சுதா அப்படின்னு பார்த்தா அப்பெல்லாம் ஒண்ணும் கிடையாது. எங்க வேணாலும் போய் நாங்க தான் உண்மை கண்டறியும் குழு அப்படின்னு சொல்லிட்டு கோயில் வாசல்ல உருளுங்கடினா குளத்தாங்கரையில உருள்ற கதை தான் இது, வேற ஒண்ணும் கிடையாது. அதாவது உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா வீரப்பன் விவகாரம் அப்படிங்கிறத நீங்க எடுத்துக்கலாம். வீரப்பன் அவரோட கூட்டாளிகளை, அதாவது சேத்துக்குளி கோவிந்தன், சந்திரகவுடா, வீரப்பன், இவங்க மூணு பேரு, அது மட்டும் இல்லாம சேதுமணி, நாலு பேரு, இவங்களை வந்து சுட்டு கொண்டதா காவல்துறை சொன்னுச்சு. இல்ல இல்ல வீரப்பனெல்லாம் சுட்டு கொல்ல வாய்ப்பே இல்ல, மோர்ல விஷம் வச்சு கொண்டுட்டாங்க அப்படின்னு அப்ப எல்லாரும் பேச ஆரம்பிச்சாங்க பாத்தீங்களா?
உண்மை கண்டறியும் குழு அப்படின்னு ஒண்ணு கண்டறிஞ்சதுதான் மோர்ல விஷம் வச்சது. ஆக்சுவலா அதுவும் பொய். ஏன்னா வீரப்பன் எப்படி கொல்லப்பட்டார் அப்படிங்கிறது மக்களுக்கு தெரியவே கூடாது அப்படிங்கிறதுக்காக இவங்களா கண்டிப்பா வீரப்பனை சுட்டு கொல்ல வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறது மக்களுக்கு தெரியும்ல, அப்ப எப்படி கொன்னாங்க அப்படிங்கறத உண்மையை நோக்கி யாரும் போகக்கூடாதுங்கிறதுக்காக உளவுத்துறையே ஒரு ஆளுங்களை செட் பண்ணி உண்மை கண்டறியும் குழு அப்படின்னு அனுப்பும். உளவுத்துறையோட வேலை தான் இது. அந்த கேங்கு தான் வந்து வீரப்பனுக்கு மோர்ல விஷம் வச்சாங்க, கம்மங்குள்ள விஷம் வச்சாங்கன்னு கிளப்பி விட்டாங்க. அதாவது நம்ம நம்புற மாதிரியே ஒரு பொய்ய சொல்லுவாங்க. பட் வீரப்பன் உண்மையிலேயே கொல்லப்பட்டது அது ஒரு வேற கதை. நிறைய அந்த வீரப்பன் சார்ந்த விவரங்களை படிக்கிறவங்களுக்கு தெரியும். தும்கல் அப்படிங்கிற பகுதியில கையெறி குண்டுல மயக்க மருந்தை வச்சு அடிச்சு அவர் உயிரோட பிடிக்கப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்டு கொல்லப்பட்டார் அப்படிங்கிறதெல்லாம் ஆதாரத்தோட மூத்த பத்திரிகையாளர் திரு சிவ சுப்பிரமணியன் அவர்கள் நிரூபிச்சிட்டாரு. அப்ப இந்த உண்மை கண்டறியும் குழு மோர்ல விஷம் வச்சான்னு சொன்னதை எல்லாரையும் நம்ப வச்சாங்க பாரு, அந்த மாதிரியான குழு தான் இது. இவங்களுக்கு ஒன்னும் தார்மீக உரிமை அப்படிங்கறதெல்லாம் கிடையாது. இவங்க எடுத்துட்டு போற இவங்க இந்த அறிக்கை வெளியிட்டாங்க இல்ல, இதெல்லாம் கொண்டு சிபிஐ கிட்ட கொடுத்தா காரி மூஞ்சில துப்பிடுவாங்க. அப்படிதான் இவங்களோட உண்மை அப்படிங்கிறது இருக்கும். இதற்கிடையில நேற்று சிபிஐ அப்படிங்கிறது விசாரணைக்கு வந்திருக்கு. அங்க பென்டிரைவ் காணா போச்சு, எரிஞ்சு போச்சு அப்படின்லாம் சொல்றாங்க. பட் அதெல்லாம் வந்து பெருசா நம்ம சந்தேகிக்கக்கூடிய அளவுக்கு எதுவும் இல்லை. பட் நம்ம அதையும் விசாரிப்போம், சிபிஐயும் அதை விசாரிக்கும், அதை தொடர்ந்து நாம பேசுவோம். பட் இப்போதைக்கு நாம வீழ்த்த வேண்டியது இந்த வாடகை வாய்களை தான். திமுகவுக்கு ஒண்ணுன்னா உடனே கிளம்பி வந்துருவாங்க. அடுத்ததா யார் இந்த நெப்போலியன்? இவரோட உண்மையான பேரு குமரேசன். ஒரு பெரிய அப்படியே மைசூர் மகாராஜா பேர புள்ளெல்லாம் கிடையாது, ஒரு சாதாரண குடும்பத்துல பிறந்தவர் தான். ஏதோ ஒரு பத்து படத்துல கல்யாண வீட்டுல மாப்பிள்ளையாவும் ஏழை வீட்டுல பணமாவும் இருந்துட்டாரு. ஒரு பெரிய ஹீரோ அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஒரு பத்து படம் அவர் பேர் சொல்ற அளவுக்கு நடிச்சிருப்பார். மீதி நடிச்ச படங்கள்லாம் பெரிய அளவுல வரவேற்பு இருக்காருன்னா இல்ல. ஆனா இவரு அமெரிக்காவில இருந்து நேத்து நேர்காணல் கொடுக்குறாரு. தலைவங்கிறவன் வேறங்க, நடிகைங்கிறவன் வேறங்க. நான்லாம் போகும்போதெல்லாம் அவ்வளவு கூட்டம் வருங்க. யாரு நெப்போலியன் ரோட்ல நடந்து போனா நாலு பேர் நிப்பான், மிஞ்சி மிஞ்சி போனா டேய் நெப்போலியன் மாதிரியே ஒருத்தன் போறான்டா அப்படின்னு. நெப்போலியன்லாம் அவன் மறந்துருப்பான். இவர் நடிச்ச காலகட்டத்திலே இப்ப இருந்தாலும் இவர் பெரிய என்ன ஸ்டார் ஹீரோவா இவரு? எவனும் சீண்டி கூட பாத்திருக்க மாட்டான். ஏதோ அப்புறம் நேரு இருக்காரு, சொந்தக்காரங்கிற புண்ணியத்துல அரசியலுக்கு வந்தீங்க. இன்னைக்கு திமுகவோட பணத்தை நேருவோட பணத்தை எல்லாத்தையும் கொண்டு போய் அமெரிக்காவில செட்டில் பண்றீங்க. எட்நூறு ஏக்கர் விவசாயம் பண்ற அளவுக்கு நெப்போலியனுக்கு ஏது பணம்? ஒரு நல்ல தந்தையா நெப்போலியனை நாமளே நிறைய பாராட்டி பேசியிருக்கோம். ஆனா இந்த மாதிரி கீழ்த்தரமான வேலைகளை வாடகைக்கு வாயை விட்டு பொழைக்கக்கூடிய வேலைகளை செஞ்சா கண்டிப்பா நம்ம எதிர்த்தான் பேசுவோம். அதாவது என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒரு நடிகனால கையை அசைச்சிட்டு போகதான் முடியுமா, வேற ஒண்ணும் செய்ய முடியாதான். போன எலெக்ஷன்ல ஒருத்தர் செங்கல்ல தூக்கிக்கிட்டு ஒரு பைத்தியம் ஒண்ணு அலைஞ்சுது, செங்கல் சைக்கோ மாதிரி. அப்ப அதுக்கு ஃபயர் விட்டதும் நீங்க தானே.
என்னடா உதயநிதி செங்கல்ல தூக்கிட்டு போனா ஆகா செங்கல் அதிகாரம்டா அப்படின்னு வெக்கமே இல்லாம பேசுறீங்க. விஜய் போய் கை காமிச்சா ஹீரோவால அரசியல் தலைவராக முடியாது அப்படின்னு சொல்றீங்க. அப்புறம் எதுக்கு திமுக காரன் எல்லாருமே நேரா சினிமாவுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் அரசியலுக்கு வரீங்க? நேரா அரசியலுக்கு வர வேண்டியதானே? அது என்ன பொள்ளாச்சி போயிட்டு ரிட்டர்ன் வரும்போது புளியம்பட்டி அப்படிங்கிற மாதிரி இருக்கு. வெக்கமா இல்ல உங்களுக்கு? வாயை வாடகைக்கு விட்டு பொழைக்கிறது அப்படின்னா இவ்வளவு கோடி சம்பாரிச்ச பிறகு வாயை வாடகைக்கு விட்டு பொழைக்கிறீங்களே மிஸ்டர் நெப்போலியன், இது உங்களுக்கு அசிங்கமா இல்லையா? அடுத்தது சாட்டை துரைமுருகன். முழு ஊப்பியாவே மாறிட்டாங்க தம்பிமார்கள். உண்மையிலே நல்ல சித்தாந்தவாதிகள், தமிழ் தேசியம் அப்படிங்கிற ஒரு அற்புதமான கொள்கையை ஏந்திய நல்ல தொண்டர்கள் நாம் தமிழர் தம்பிகள், அதுல மாற்று கருத்தே கிடையாது. ஆனா இந்த ஸ்டாலின் அவர்களை சந்திச்ச பிறகு சீமான் அவர்களோட பேச்சும் சரி, சாட்டை துரைமுருகனோட பேச்சும் சரி, பரம்பரை ஊப்பிலாம் கூட இந்த ஆட்டம் போட மாட்டான், பஞ்சம் பொழைக்க போன இவனுக்கு ஆடுற ஆட்டம் இருக்க. ஆக்சுவலா நீ எதுக்க வேண்டியது யார? நீ வார்த்தைக்கு வார்த்தை சொல்றீங்க, எங்கள் தலைவர் தமிழ் தேசிய தலைவரின் தம்பிகள் நாங்கள்னு. அந்த இனத்தை அழிச்சு ஒழிச்ச திமுக காங்கிரஸ் கூட்டணிக்கு இப்ப சொம்ப தூக்கிட்டு அலையிறீங்களே, உங்களுக்கு வெக்கமாவே இல்லையா? அதே மாதிரி முதலமைச்சர் அப்படின்னா ஒரு மரியாதைக்குரிய வார்த்தை, அதை எப்படி மிஸ்டர் ஸ்டாலின் அங்கிள் அப்படின்னு சொல்லலாம் அப்படின்னு கேக்குறீங்கல்ல. தமிழன் பிரசன்னான்னு ஒரு கேனக்கு இருக்கேன், இத்து போன நாய் முதலமைச்சர்னா என்ன பெரிய கொம்பா, என் வீட்டுக்கு வேலை செய்ய நான் வச்சிருக்க முதல் வேலையாளு அப்படின்னு பேசினால என்ன பேசினா, என் வீட்டு சாக்கடை அடைச்சுக்கிட்டா நான் கவுன்சிலர் கூப்பிடுவேன், கவுன்சிலர் எம்எல்ஏ கூப்பிடுவான், எம்எல்ஏ அமைச்சரை கூப்பிடுவான், அமைச்சர் முதலமைச்சரை கூப்பிடுவான், முதலமைச்சர் என் வீட்டுக்கு சாக்கடை அடைப்பு எடுக்க வந்தவர் அப்படின்னு சொன்னான்ல. அது என்னடா எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சரா இருந்தா முதல்வர் சாக்கடை அடைப்பு எடுக்கிறவரு, ஸ்டாலின் முதலமைச்சரா இருந்தா மட்டும் வானத்துல இருந்து கூச்சாரா இல்ல செவ்வாய் கிரகத்துல இருந்து வந்தாங்களா? முதலமைச்சர்னா எல்லாம் ஒண்ணுதானே. இப்ப என்ன விஜய் கூப்பிட்டு ஸ்டாலினை சாக்கடை அடைப்பு எடுக்கவா சொன்னாரு? ஸ்டாலின் அங்கிள் அப்படின்னு சொன்னாரு, my dear C M sir அப்படின்னாரு. இது இதுல என்ன தப்பான ஒரு அவமரியாதை அப்படிங்கிறது இல்லையே. இல்லைன்னா இப்ப விஜய் அவர்களோட அங்கிள்னு கூப்பிடுற அளவுக்கு தானே ஸ்டாலினுக்கு அவர்களுக்கு வயசாகுது. இல்ல இல்லப்பா அவர் விஜயோட ஒரு முப்பத்தி ரெண்டு வயசு கம்மி, வேணா ஸ்டாலின் தம்பின்னு கூப்பிட்டு இருந்தா இப்படி போய் எங்களை வயசானவரா சித்தரிக்கிறீங்களே அப்படிங்களா. My dear C M sir, இது மரியாதான வார்த்தை தானே. My dear அப்படின்னா என்ன அன்பிற்குரிய, சிஎம் சார் அப்படின்னா முதல்வர் ஐயா அப்படின்னு தானே அர்த்தம். எது மரியாதைக்குரிய வார்த்தை எது மரியாதை இல்லாத வார்த்தை அப்படின்னு கூட தெரியாத தற்கூரி கூட்டம் இவனுங்களே தற்கூரின்னு கூப்பிடுது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரிதான், நீ டிவிகே கூட்டத்துல போனீங்கன்னா நூத்துக்கு தொண்ணூறு பேர் படிச்சவன் இருப்பான், பத்து பேர் தான் படிக்காதவன் இருப்பான். திமுக கூட்டத்துக்கு போனீங்கன்னா கடப்பாக்கள் திருடுறவன், பார் வச்சு நடத்துறவன், பொம்பளைய ரேப் பண்றவன், கந்து வெட்டி வசூல் பண்றவன், கள்ளச்சாராயம் காய்ச்சறவன், இப்படிதான் நூத்துக்கு தொண்ணூறு பேர் இருப்பான். நீ அவனை தற்கூரின்னு சொல்றிய, உனக்கு வெக்கமா இருக்கா இல்லையா? இந்த மாதிரியான வாடகை வாய்கள் அத்தனை பேரையும் தொடர்ந்து தோலுரிப்போம், தொடர்ந்து பேசுவோம்.